ஒரு வயல்வெளியில் எறும்பு ஒன்றும் வெட்டுக்கிளி ஒன்றும் வாழ்ந்து வந்தன. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். அது ஒரு வசந்த காலம். சூரிய ஒளியில் அந்த வெட்டுக்கிளி விளையாடிக் கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தது. அதற்கு மாறாக அந்த எறும்பு கடின உழைப்புடன் உணவை தேடி அதனை சேமித்து தன் வீட்டில் வைத்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வெட்டுக்கிளி, எறும்பே, என்னோடு வந்து நீ ஏன் விளையாடக்கூடாது என்றது. அந்த எறும்பும், நான் மழைக்காலத்தில் சாப்பிட எதுவும் கிடைக்காது என்பதால் இப்போதே உணவை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறேன், அதனால் என்னால் இப்போது வர முடியாது என்றது. வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து சிரித்து, எதற்காக தற்சமயம் கவலைப்படுகிறாய்? போதுமான அளவு உணவுதான் இருக்கிறதே என்றது. எறும்பு சுறுசுறுப்பாக உணவு சேமிக்கும் வேலை செய்து கொண்டிருந்த போது வெட்டுக்கிளி விளையாட்டினை தொடர்ந்தது. மழைக்காலம் வந்ததும் வெட்டுக்கிளிக்கு ஒரு தானியம் கூட கிடைக்கவில்லை. சாப்பிடுவதற்கு அது பட்டினி கிடந்து மிகவும் வலுவில்லாமல் போய்விட்டது. எறும்போ தான் சேமித்து வைத்த உணவினை மற்றைய எறும்புகளுக்கு தினமும் அளித்து வந்தது. அப்போதுதான் வெட்டுக்கிளிக்கு தேவைப்படும் நாட்களுக்காக சேர்த்து வைப்பது நல்லதென்று தெரிய வந்தது. கதையின் நியதி: நாளைய தேவைக்கு இன்றே சேமியுங்கள்.